TamilCinemaNew.in.
Avvai Shanmughi part 2 அப்படின்ற 3 வார்த்தை தான் எனக்கு Remo Trailer பார்த்த உடனே மனசுல வந்துச்சு. ஏன்னா அந்த படம் எடுத்த KS Ravikumar இந்த படத்துலயும் வராரு. அங்க கமலுக்கு லேடி கெட்டப்பு, அதுக்கு ஏத்த ஒரு ஃபேமிலி செட்டப் ஒரு காரணம். இங்க Sivakarthikayan உக்கு லேடி கெட்டப்பு, அதுக்கு ஏத்த ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப், அதுக்கு ஒரு காரணம். நடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் காதலிக்கிற பொண்ணை கரெக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காகவும் பையன் பொண்ணா மாறுறான் அப்படின்றத ட்ரெய்லரோட ரெண்டாவது பாதி சொல்லுதுங்க. Sivakarthikayan யாரு, அவர் மனசுல என்ன இருக்கு அப்படின்றத ட்ரெய்லரோட முதல் பாதி சொல்லுது. இவ்ளோ ஏன், முதல் டைலாக்ல இருந்தே பில்டப் ஸ்டார்ட் ஆகுது. நடிக்கணும்னு ஆசைப்படுற பையனை வம்பு கிழக்கிற அம்மாவா சரண்யா பொன்வண்ணன், சான்ஸ் கொடுக்குற சாக்குல ஐடியா கொடுக்குற டைரக்டரா KS Ravikumar, இப்படி பல பேர் படத்துல இருக்காங்க. போதா குறைக்கு ஃப்ரெண்டா சதீஷ், அப்புறம் நம்ம மொட்டை ராஜேந்திரன், எல்லாருமே அட்டன்ஸ் போடுறாங்க. நார்மல் சிவாவுக்கு ஒரு ஃபைட்டு, நர்ஸ் சிவாவுக்கு ஒரு ஃபைட்டுன்னு சொல்லிட்டு படத்துல இருக்கு. பாட்டுலாம் நீங்க கண்ணுல ஒத்திக்கிற ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லிட்டு Trailer சொல்லுதுப்பா. அண்ட் கடைசி டைலாக்ல கண்டிப்பா எங்க காமெடிக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்றதையும் டைரக்டர் சொல்லிட்டாப்ல. ஸோ Trailer எப்படி இருந்தா மவனை இந்த படத்துக்கு டிக்கெட்டை போடுற முத நாள் முதல் ஷோ பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமோ, அப்படி இருக்கு Trailer. Trailer ஓகே, அப்ப படம் அது வரட்டும் ப்ரோ, பாத்துக்கலாம். கதை என்னவா இருக்கும்? நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ஆசைப்பட்டுட்டு இருக்கிற பல லட்சக்கணக்கான பேர்த்துல சிவாவும் ஒருத்தரா இருக்காரு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது நடிக்கிறதுக்கு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா தம்பி காமெடி மட்டும் பத்தாது, நீ என்ன பண்ணும், லேடி கெட்டப்லாம் போடணும்னு சொல்லிட்டு ரவிக்குமார் சார் சொல்லிடுறாரு. அதன் காரணமாக சிவா என்ன பண்றாருன்னா ரிஸ்க் எடுத்து லேடி கெட்டப் போட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்றாரு. எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்றாருன்னா அங்கதான் அவரோட டாவை வந்து டாக்டரா வேலை பண்ணிட்டு இருக்கு. சரி, டாவை கரெக்ட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்துட்டோம், ஆனா நர்ஸ் தொழில் பார்த்தோம்னா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்ற சமயத்துலதான் இந்த தில்லு முள்ளெல்லாம் வெளில வந்துச்சு. கடைசியில சிவா வந்து நடிகனா மாறினாரா, சத்தியம் தியேட்டர்ல அவரோட பேனர் வந்து நின்னுச்சா இல்லையா அப்படின்றத Remo படத்துல வந்து காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தாங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க சார், வெயிட் பண்ணுவோம், தப்பு இல்ல.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.